வணக்கம் வணக்கம்.
ஓனர், என்ன கள்ள கும்பலா இருக்கு?
சே, என்ன கேள்வி இது? நான் நல்ல கும்பிட்டு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். கேமரா பிடிக்கவா? ஒழுங்கா கேமரா பிடிச்சு எடுக்கணும்.
ஆ சரி ஓனர், நானும் அங்க வந்து உட்காரலான்னு பார்த்தேன்.
ஒண்ணு உட்காரண்டா, சுக்கு காப்பி வர வரைக்கும் நீ தான் பிடிக்கணும்.
ஆ சரிங்க ஓனர், முயற்சி பண்றேன்.
வணக்கம்.
செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் மீன்காரி.
என்ன மீன்காரி, செய்தி வாசிக்க போறியா? நம்ம எல்லாரும் எதுக்கு இங்க கூடியிருக்கோம்?
தெரியல ஓனரே, சாப்பாடு ஏதாவது போடுவேன்னு நினைச்சிட்டு தான் நானும் வந்து உட்கார்ந்திருக்கேன்.
என்ன ஏதுன்னு கூட கேட்காம நாலு பேர் உட்கார்ந்திருந்தோன்னு ஓடி வந்து உட்கார்ந்துக்கிட வேண்டியது. சோறு கிடைக்க, காபி கிடைக்க, டீ கிடைக்க நீ இது.
ஓனர், ஸ்நாக்ஸை மறந்து விடாதீர்கள். இன்று கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வேண்டும்.
ஷோ கடவுளே, எதுக்காக இங்க வந்து கூடி இருக்காங்கிறது தெரியாம எல்லாம் சாப்பாட்டுக்குள்ள போயிட்டு.
ஓனர் ரவியல, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, நான் எதையும் மறக்கல. ஆனா போன தடவை மாதிரி எங்களை வெறும் வயித்தோட நீங்க அனுப்ப கூடாது. இந்த தடவை காபி ஸ்நாக்ஸ் ஏதாவது நீங்க ரெடி பண்ணி தரணும்.
முதல்ல ஆடியன்ஸ் கேட்ட கேள்விகளை கேளுங்க, பதில் சொல்லிட்டோம்.
ஆ சாரி, நானே முதல் கேள்வி கேட்கட்டுமா? இன்னைக்கு அந்த கருவாடு வரல.
என்னது கருவாடு வரலையா? என் தம்பி சேகரன் காணோம். ஏ மீன்காரி, உன் மவளங்க?
அவ இண்டஸ்ட்ரியிலன்னு சொல்லிட்டா ஓனரே.
என்னது இண்டஸ்ட்ரி இல்லையா? எங்க பயணம் போறாளா?
எங்க போல ஓனரே, வீட்டுல தான் இருக்கா. ரெண்டு யாரோ வேறதா சொன்னா பேசிக்கிட்டு இருக்கா ஓனரே.
ஓஹோ, அப்படி போத கதை. உன் மவ யார் கூட கும்மி அடிச்சிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியும். அந்த வாரேன்.
ஓனர் ரவியலை, இப்போதைக்கு போகாதங்க. இந்த கேள்வி பதில முடிச்சிட்டு போங்க.
அதெல்லாம் வந்து முடிச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் தாமதிச்சாலும் சரி வராது. இந்த வாரேன்.
இந்த ஓனர் ரவியல் வேற எல்லார் நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்காங்க. கேள்விகளுக்கு டப்பு டப்புன்னு பதில் சொல்லிட்டு போனா என்ன, என்ன அவசரத்துக்கு தான் ஓடியாவளோ தெரியல. சாமி, ஓனருக்கு அவசரமாக பாத்ரூம் வந்திருக்கும், அதான் ஏதேதோ கூறிவிட்டு ஓடுகிறார். சரி, அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் பிரேக். நம்மளும் வீட்டுக்கு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோம். வாங்க எல்லாரும் போலாம். சரி சாமி. கண்ணழகா, காலழகா, பொன்னழகா, பெண்ணழகா, எங்கேயோ தேடி செல்லும் விரலழகா, என் கைகள் கோர்த்துக் கொள்ளும் விதமழகா. உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதா இல்லையடி. அழகே அழகே உன்னை விட எதுவும் அழகின் அழகா இல்லையடி.
இல்ல பியாதி எடுப்பேன்.
ஏக்கா, இன்னைக்கு தான் பேட்டி இல்ல, நீ பேட்டி கொடுத்துட்டு அங்க இருப்பான்னு நினைச்சேன், இங்க எதுக்கு வந்தா?
தெரியல, நான் அங்க இருப்பேன்னு நினைச்சிட்டு தான் அங்க வந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். நீனும் இந்த கருவாடு அங்க இல்லங்கும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் அங்க உட்கார்ந்து கும்மி அடிப்பேன்னு தெரிஞ்சுட்டு தான் பாக்க வந்தேன். நான் என்ன நினைச்சேனோ அது கரெக்டா தானே இருக்கு. ஏ கருவாடு, உன் ஆத்தா மீன்காரி அங்க இருக்கா, நீ எதுக்கு இங்க இருந்து காஞ்சிட்டு இருக்கா?
அது வந்து ஓனரே, நீ திடீர்னு சேகர் வந்தானா அதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
பேசி இருந்தியா? டூ எட்டு ஓடிட்டு இருந்து டூ எட்டு. இல்ல தம்பி சேகரு, நீ திருந்தவே மாட்டியோ? இல்ல திருந்தவே மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டியா?
ஏக்கா, திரும்ப அளவுக்கு நான் என்னக்கா தப்பு பண்ணேன்?
கண்மணி பேட்டி எடுக்கிற இடத்துக்கு வரல, அதான் பார்க்கலாம்னு வந்தேன்.
பார்க்க வந்தா பார்த்து கூட்டிக்கிட்டு வரணும். இங்க கிடந்து கும்மி அடிக்க கூடாது. சரி, ஒரே பையனை கும்மி அடிப்பாதான் இருக்கு. வாழ பேதி இருப்பா, பேட்டி எடுக்க வா.
ஓனர் அண்ணி, நானும் வரேன்.
நீ வா, இல்லன்னா குழம்புல போய் விழு. தம்பி சேகரு வந்து தோலை. இந்த கருவாடு மீன் கீனு எல்லாம் சுத்த வைக்க ஆரம்பிச்சிட்டு காக்கா வட்டம் மட்டும் மேல போடுதுவே.
சேகர், நில்லு, நானும் வரேன்.
பூனை இல்லாம கருவாட்டால இருக்க முடியாது. தடங்களுக்கு வருந்துகிறோம். சில தடங்கல்கள் டிஸ்டர்பன்ஸ்கள் வந்து விட்டது. மறுபடியும் நம்ம கேள்வி பதில தொடங்குவோமா?
ஓனர் ரவியலை, நான் தான் முதல் கேள்வி.
அப்பத்துல இருந்து கேள்வி கேள்வின்னு தான் சொல்லுவியே, ஒரு கேள்வி என்ன கேட்ட மாதிரி இல்ல. டக்கு புக்குன்னு கேள்வியில கேளுங்களா.
ஆ சரி பாட்டி, இத கேக்குறேன். ஓனர் ரவியலை.
கேளு குடுமி.
கேள்விக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் ஓனர் ரவியலை, நம்ம ரஜி பாப்பா சேனல்ல வர ரெண்டு ஸ்டோரியுமே ரொம்ப சூப்பரா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. எல்லாருக்கும் பண்ணை வீடும் நம்மளோட ஓனர் ஸ்டோரியும் ரொம்பவே பிடிச்சிருக்கா ஓனர்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் இந்த கதை ரெண்டும் பிடிச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தினமும் மதியம் 12 மணிக்கு பண்ணை வீடு ஸ்டோரி வருது, கண்டிப்பா பாருங்க. அது மட்டும் இல்லாம தினமும் இரவு 7 மணிக்கு ஓனர் ஸ்டோரி வருது, கண்டிப்பா பாத்துருங்க. நல்ல காமெடியா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பூ
ஓனர் ரவியலை, கேள்வி கேட்கட்டுமா?
குடிமி, அப்பத்துல இருந்து இது மட்டும் தான் வருது, கேள்வி வரல. ஒழுங்கு மரியாதையா கேள்வியை கேளு.
ஓனர் ரவியலை, உங்களோட ஒரிஜினல் முகத்தை காட்டுவீங்களா?
ஒரிஜினல் முகம் அது எங்க இருக்கு? இந்த மூஞ்சிக்கு என்ன குறைச்சலு? இறைவனின் அழகிய படைப்பு நான். இதுதான் என்னோட ஒரிஜினல் ஓனரோட மூஞ்சி.
சரோஜாக்கா, ஒருவேளை ஒரிஜினல்னு உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்காமல அவிய முகத்தை கேட்டிருப்பாவ்ளோ?
<laughs> அவிய முகத்தை பார்க்கணுமா? சரி சரி, நான் அவியிட்ட சொல்லியே போட்டோ போட்டு விட சொல்லி. அடுத்த கேள்வி கேளுங்க.
ஓனரே, நான் கேக்கேன்.
கேளுங்க பிசாண்டி.
இந்த பியாதி எடுப்பா பியாதி எடுப்பான்னு சொல்றீங்களே, எதுக்கு? அப்படின்னா என்ன?
பேதி எடுப்பா மீன்காரி அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியாதோ?
எனக்கு தெரியும் ஓனரே, நம்ம சப்ஸ்கிரைபர் நிவேதன் ஒருத்தவிய தான் அப்படி கேட்டிருக்காவே.
சரி, இதெல்லாம் ஒரு கேள்வி, இதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையை பேசியிருக்கியே.
பேதி எடுப்பா குடுமிகாரி, அது கெட்ட வார்த்தையோ?
பிறகு என்னன்னு சொல்லுங்களா?
அன்னைக்கு மீன்காரிக்கு பஸ்ல போகும்போது எடுத்துச்சுல பேதி, அததான் பேதி எடுப்பா மீன்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு என்ன பியாதி எடுத்துச்சு, என்ன எதுக்கு பியாதி எடுப்பான்னு சொல்றிய?
உனக்கு எடுக்கட்டும் தான் சொல்லியே. ஏன் உங்களை யாருக்கும் இது வரைக்கும் பேதி எடுத்ததே இல்லையோ? இதுக்கு மேல புரியலனா உங்களுக்கு படம் பாட்டு தான் காமிக்கணும். சரி, சோதனை பெருஞ்சோதனை. அடுத்த அடுத்த கேள்வி.
ஓனரே, அவியலே அவிய அண்ணன் பையனுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி பிறந்த நாள் விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காவ.
மொட்டையா சொன்னா பேர் என்ன?
பிசாந்து ஓனரே, பிசாந்து.
எப்போ தீசாந்தி, உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பூ. என்ன எத்தனை பேர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல சொல்லி சொல்லியிருக்கேன்னு தெரியல. யாருக்காவது சொல்லாம விட்டுட்டா வருத்தப்பட்டுடாங்க பூ. அடுத்த கொஸ்டினுக்கு போவோம்.
ஓனர், தாத்தா பாட்டி காதலை சேர்த்து வைக்கணுமா? காதலுக்கு வயதில்லையா ஓனர்?
அதுக்கு நான் சேர்த்து வைக்கணுமாக்கா? எந்த கிழமை எந்த கிழவிய காதலிச்சுட்டு கிடக்கா நான் எங்க பார்த்தேன்? சோதனை பெருஞ்சோதனையெல்லாம் இருக்கு.
அதான் ஆசைப்பட்டு அவள சேர்த்து வைங்க.
எல்லாத்துக்கும் ஆசைப்படதான் செய்வாவன். இந்த குடுமையை கூட தான் அறுக்கணும்னு ஆசைப்படியாவன். எல்லாத்தையும் செய்ய முடியுமா? நடைமுறை வாழ்க்கைக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால நோ காதல், நோ கிழவன் கிழவி. சரோஜா, உன் தம்பி காதலை சேர்த்து வைப்பியான்னு கேட்டிருக்காவ. அதான் சொல்லிட்டேனே, காதல் நோ. வயதானவர்கள் முதல் வயது புள்ளியல் வரை எனக்கு காதலிச்சா பிடிக்காது. நோ காதல், நோ செட்டிங், ஒன்லி கட்டிங்.
ஓனர் ரவியலே, டைலர் மாதிரி பேசுறியலே எதுக்கு? கட்டிங்க சட்டிங்கன்னுட்டு.
நீங்க கேட்க கேள்விக்கு இப்படிதான் பேச வேண்டியிருக்கு. Next question.
சரோஜாக்கா, ஒருத்தவி கேட்டிருக்காவ, மீன்காரி அண்ணன் எதுக்கு உங்களை லவ் பண்ணியாருன்னு.
என்னது? ஏ மீன்காரி, யார் வாண்ணே? எங்க இருக்காவே? மூடிய ஆஞ்சி புடி ஆஞ்சி.
ஓனரே, என்ன அண்ணன்னு சொல்லி அவனே தெரியவில்லையே.
தெரியாது மீன்காரி, உனக்கு தெரியாது. முதல்ல உன் மூணு முடி ஆஞ்சி விட்டா எல்லாம் சரியா வந்துடும். அண்ணன் நம்மள அண்ணன் பியாதி இருப்பா, எங்க இருந்தாலும் என் முன்னாடி வரட்டும். அதுக்கு பிறகுதான் இருக்கு அவனுக்கு தீபாவளி.
ஓனர் ரவியலே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராதா மகேஷ்ங்கிறவங்க சொல்லியிருக்காங்க, நான் இரண்டு வீடியோவும் தொடர்ந்து பார்க்கிறேன் சிஸ். சாமி குரல் அடிப்பொலின்னு சொல்லியிருக்காங்க ஓனர் ரவியலே.
அதுக்கு இப்ப என்ன செய்யணும்? என்ன விளம்பரம் பண்றியா? விளம்பரம் இல்ல நீயே ரூபா கொடுத்து சொல்ல சொன்னியா?
இங்க பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தவிய தான் இத கமெண்ட் பண்ணியிருக்காவ. அதுவும் என்னோட குரல் வள புடிச்சு போய் பண்ணியிருக்காவ. சும்மா என்னைய சந்தேகப்பட்டுட்டு இருக்காதங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல வர எல்லாரோட வாய்ஸ்க்காவிய தீவிர ரசிகையா. எப்படி இப்படி உங்கள் திறமைக்கு ஒரு சல்யூட்லாம் சொல்லியிருக்காவ.
<laughs> அப்படியே பூ, ரொம்ப நன்றி. நீங்க இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணும்போது அதை படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூ. இந்த மாதிரி என்ன நல்ல நல்ல கமெண்ட்லாம் பண்ணுங்க பூ.
சரோஜாக்கா, உங்க முடி எதுக்கு இப்படி கலரா இருக்குன்னு கேட்டிருக்காவக்கா.
என்ன சிரிப்பு, பையன சிரிப்பு.
ஓனர் ரவியலே, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு, பதில் சொல்லுங்க.
ஒழுங்கா இப்ப உட்கார்ல, பல்லு 32 கழட்டி விடுவேன்.
பதில் சொல்லுங்க, கலர் அடிச்சு திரியறியலா இல்ல டோப்பாவான்னு? எல்லாரும் கேக்குறாங்கல்ல, மனுஷங்களுக்கு எப்படி முடி இந்த கலர்ல இருக்கும்? ஒண்ணு கருப்பு கலர்ல இருக்கும், இல்லன்னா வெளுத்து போய் வெள்ளை கலர்ல இருக்கும், இல்ல இல்லைன்னா செமட்டை ஆகி சிவப்பா இருக்கும், இல்லைன்னா ரோசா பாண்டி கலர்ல இருக்கும். உங்களுக்கு மட்டும் ஒரு தினுசா வயலட் கலர்ல இருக்குல்ல, அது கொஞ்சம் பதில் சொல்லுங்க.
குடுமி உனக்கு கூட தான் மஞ்சள் கலர்ல குடுமி டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்க கேட்ட மாட்டோம்.
இதெல்லாம் இயற்கை, என்ன யாரும் கேட்கல. உங்களை தான் குறிப்பா நோட் பண்ணி கேட்டிருக்காங்க, நீங்க பதில் சொல்லுங்க. ஒரிஜினலா இல்ல டோப்பாவா இல்லன்னா கலர் அடிச்சிருக்கீங்களா?
ஏ அம்மா, ஒரு முடிக்கு இவ்வளவு விளம்பரமா? எங்க வீட்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு கலர்ல தான் முடி இருக்கும். என் தம்பிக்கு கருப்பு, என் தங்கச்சிக்கு மஞ்சள் கலரு, எங்க அம்மைக்கு வெள்ளை கலரு, எனக்கு வயலட் கலரு, என் மவ பிங்கிக்கு பிங்க் கலரு, என் மவ சிம்புக்கு மஞ்சள் கலரு. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் இயற்கை.
அப்ப உங்க புருஷனுக்கு என்ன கலர்ல இருக்கும்? பச்சை கலர்ல இருக்குமா?
இப்ப எதுக்கு என் புருஷன் இருக்கா? நீ குடுமிக்கு இருக்க முடியலையோ? உன்னை அறுத்துட்டு கடல்ல கொண்டு தள்ள போறேன், பாத்துக்கிட்டே இரு.
இதெல்லாம் சரியான பதில் இல்ல, சீக்கிரமா கண்டுபிடிப்போம்.
என்ன ஆராய்ச்சி பண்ண போற?
ஓனர் அவியல் பதில் சொல்லிட்டாவே, எல்லாரும் நெக்ஸ்ட் கேள்விக்கு போங்க.
உச்சில குடுமி இருந்தா இப்படி இல்லாம கேள்வி வரும்.
ஏக்கா, இன்பம் தேவ பிரபா ஐடியில இருந்து ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்கக்கா. உன்னைய மாதிரி ஒருத்தவங்க அவங்க வீடு பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்கக்கா. I love you எல்லாம் சொல்லிருக்காங்க.
<laughs> எப்போ அப்படியே சொல்லிருக்கியே? இத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூ. உங்களுக்கு என்னோட அருமை என்னன்னு தெரியுது. ஆனா இங்கனக்குள்ள இருக்கவங்களுக்கு ஒண்ணும் தெரியல. ரொம்ப thanks பூ, I love you பூ.
பக்கத்துல இருந்தாதான் அவியலுக்கு தெரியும்.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, அடுத்த கேள்விக்கு போவோம்னு சொன்னேன். ஓனர் அண்ணி, ரெபேக்கான்னு ஒருத்தவங்க அவங்க ஃப்ரெண்டோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு பேரு வித்யா. வித்யாங்கிறவங்களுக்கு ஆகஸ்ட் 15 பிறந்த நாளா. விஷ் பண்ணிருங்க ஓனர் அண்ணி.
வித்யா, ஆகஸ்ட் 15 உங்க பர்த்டே கொண்டாடுறீங்க. ஹாப்பி பர்த்டே பூ.
எனக்கு கூடிய விரைவில் பிறந்த நாள் வருது, விஷ் பண்ணிருங்க.
உனக்கா?
ஏன், எனக்குன்னா என்ன? நானும் மனுஷவியல் தானே.
பிறந்த நாள் வந்தா பாத்துக்கிடுவோம்.
Next question.
என்ன குடுமி, கோவம் குடுமி வழியா கொப்பளிக்குது என்ன? ரொம்ப கத்தாத, மைக் ரிப்பேரா போயிரும்.
ஓனரே, உங்க புருஷன் தான் வர மாட்டேங்கிறாரே, இந்த பேய் அண்ணனுக்காவது ஓகே சொல்ல வேண்டியதானேன்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க ஓனரே. அப்படின்னா என்னது?
அந்த மொட்டையனை க்ளோஸ் பண்ண சொல்லிருக்காவ, பண்ணிருவோமா?
ஓனரே, அண்ணன் பாவம், விட்டுருங்க.
ஓகே சொல்லணுமாம்ல, ஓகே. அடுத்த மாசமே உன் அண்ணங்காரன வீட்டை காலி பண்ணிட்டு போக சொல்லு. Next question.
Owner ஸ்பிரிட் செல்வம் கமெண்ட் செய்திருக்கிறார்கள்.
<laughs> அப்படியா? ரொம்ப நாளா கமெண்டே பண்ண காணோம், திடீர்னு பண்ணிருக்காவல, என்னவா?
உங்க வாய் முகூர்த்தம் இப்ப அவங்க நல்ல வேலையில செட்டில் ஆயிட்டாங்களா ஓனர்? மறுபடியும் அவங்கள ரெண்டு வாழ்த்து வாழ்த்துவீங்களா?
திருச்செல்வம், என் வாய் மூத்த நீங்க நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி பூ. அப்புறம் என்ன மேன்மேல வளர வாழ்த்துக்கள். அப்புறம் அப்புறம் நான் கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான், நடுவுல நடுவுல வந்து வீடியோ பார்த்துட்டு காமெண்ட் தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாங்களும் நல்லா இருக்க முடியும்.
அப்புறம் ஓனர் அவியலே, உங்க புருஷனுக்கு போன் பண்ணி நல்லா சந்தோஷமா பேசுவீங்களா?
புருஷனுக்கு தேவைப்பட்டா போன் பண்ணுவேன். இதெல்லாமா கேட்டிருக்காவே?
கேட்டிருக்காவ, போட்டு ரெண்டு வார்த்தை பேசுங்களா?
ஆ, அதெல்லாம் ராத்திரி பேசுவேன். Next question.
சரோஜாக்கா, உங்க குரல் நல்லா இருக்கா? ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவீங்களா?
<laughs> பாட்டு தானே பாடிடுவோம்.
நம்மள தான் நல்ல குரல் வளம்லாம் வச்சிருக்கோம், நம்மள கேட்காமலக்கும்.
என்னது குரல் வெள்ளம்? அது எங்க இருக்கு?
நான் எதுவும் பேச விரும்பல, நீங்க பாடல பாடுங்க.
டக்குன்னு கேட்டுட்டியே, ப்ரிப்பேர்லாம் பண்ண முடியல. ஏதோ ஒரு பாட்டு வாயில வரத பாடியும் பூ. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. அப்படியே பூ.
ஆமாக்கா, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாட்டு. ஓனர் அவியலே, நெக்ஸ்ட் கொஸ்டின். உங்களோட 10 பயண வீடும் எந்த பயண ஊர்ல இருக்குன்னு கேட்டிருக்காவ. அப்புறம் வாடகை எவ்வளவு, அட்ரஸ் சொல்லுங்க, நாங்க குடி வரணும்னு சொல்லியிருக்காவ.
வீடு தான் எல்லாத்தையும் விட்டாச்சுல்ல, ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. அதையே ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காவ. உங்களுக்கு வீடு வேணும்னா முதல்ல என் அக்கௌண்ட்ல ரூபாய போடுங்க. 10 லட்சம் அட்வான்ஸ், 10,000 வாடகை.
வீட்டு ஓனர்னால பெரிய இவிய நினப்புதான், ரொம்ப தான் கொள்ளையடிக்கிறியே.
குடுமி, நான் கொள்ளையடிச்சே நீ பாத்தியோ? முதல்ல நீனும் அந்த மொட்டையனும் வீடு காலி பண்ணியாச்சுனாலே மத்தவங்களுக்கு வீடு விட்டுறலாம்.
ஓனர், உங்கள் நெஞ்சில் குடியிருக்க வரலாமான்னு கேட்டிருக்காங்க. ஓனர், வாடகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க.
எல்லாரும் என் நெஞ்சில தான் குடி இருக்காவ, இதுக்கு மேல என்னத்த குடி இருக்க? எப்பு, நீங்க எல்லாரும் என் உள்ளத்துல குடி இருக்கியப்பு. உங்க எல்லாரோட உள்ளத்திலே நாங்களும் குடியிருப்போம்னு நம்பியோம். உங்களோட உள்ளத்துல எங்களுக்கு இடம் இருக்குல்ல, இது போதும் பூ. தினமும் நம்மளோட வீடியோ பார்த்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து எப்ப பேட்டி வருதோ அப்ப பேசுவோம். சில பேரோட கேள்வி இன்னைக்கு விட்டு போயிருக்கலாம், அதுக்காக வருத்தப்படாதீங்க பூ. அடுத்து வர பேட்டியில உங்களோட கேள்விக்கு பதில் வரும் பூ. பாய்.